முன்பெல்லாம் வந்து இந்த புற்றுநோய்ங்கிற வார்த்தை வந்து எங்கேயோ கேள்விப்பட்டோம், யாரோ ஒருத்தங்க இல்லைன்னா ஏதாவது சினிமாக்கள்ல புற்றுநோய் அப்படிங்கிறது ஒரு கதையாக காதில் விழுந்தது. நல்லா யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு நம்மளுடைய வீட்டுல அருகாமையில பக்கத்து வீட்டுல மாமாக்கு, சித்தப்பாக்கு, தாத்தாவுக்கு எங்கேயோ அந்த சொல் காதுக்குள்ள வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி வரக்கூடிய வார்த்தை வரும்போது இப்ப தாத்தாவுக்கு இப்படி ஒரு விஷயம்னு கேள்விப்பட்ட உடனே வீட்டுல இருக்க பையனுக்கும் பேரனுக்கும் பதட்டம் வருது. அப்பாவுக்கு வந்திருக்க, மரபணு ரீதியாக வரும் என்று படிக்கிறோமே, நமக்கு வந்துருமா? மரபு இருக்கும் நமக்கு, அதே ஜீன் நம்ம கிட்ட இருக்கும். ஆனா நாம் கவனமாக இருந்தால், நாம் சற்று அக்கறையா இருந்தா, நாம் கரிசனத்தோடு இருந்தா வரணும்னு அவசியமே இல்லை. அந்த ஜீன் வந்து நோயா எக்ஸ்பிரஸ் ஆகாது. அந்த ஜீன் நோயா எக்ஸ்பிரஸ் ஆகாம தடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட ஏராளமான நல் உணவுகள் இருக்கு. அப்ப அந்த நல் உணவுகளை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடிய அறிவை நாம் வைத்துக் கொள்ளணும்.